இங்கே ஒரு குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டாருக்கு சாப்பாடு கொடுப்பாள். ஜொமேட்டோல ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டாள். தப்பு இல்லை அப்படின்னு கொடுங்க, வேற வழி கிடையாது. இல்லை இப்போ சொமாட்டோக்காரன் தான் ஒரு ஃபோனு, ஒரு பார்சல், ஒரு அடி கழுத சிக்கனோட வாசலில் நிற்கிறேன். தோத்துறோம், ஏதாவது ஒன்றை போடு, அடிச்சு நொறுக்கி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வாசலில் வந்துடுது. டக்குன்னு வாங்கி சாப்பிட்டோமா கழுதை. இன்னைக்கு எதுக்கு வச்சோம்? ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு கூட்டு போ, வீட்டிலலாம் சமைக்காதீங்க, நல்லா சாப்பாடு ஹோட்டலில் சாப்பிடுங்க. ஃபேமிலியாக உட்காந்து ஒரு நாளாவது குடும்பமாக போய் ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள், இல்லைன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு நாள். சரி முடியலையா மாதத்துக்கு ஒரு நாளாவது செய்யுங்க. ஹோட்டலுக்கு போய் குடும்பமாக போய் உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பாடு கொடுப்பாள். சொல்லுங்க, குணசாலியான ஸ்திரீ என்ன கொடுப்பாள்? பழைய சோறாய் போடுவாள், கஞ்சாய் ஊற்றுவாள், சோத்திரம் புளிக்குழம்பாய் வைப்பாள், எசப்பா தயிரும் மருமாய் போடுவாள், வெறும் ஊறுகாய் வைத்து மட்டும் சாப்பிடுவாள். அப்படி என்னது ரசம் அப்பளம், ஆத்தாடி நெஞ்சு வலிக்குதே, முடியல ராஜா, முடியவே இல்லப்பா. இவள் ஆகாரம் போடுவாள்னு பார்த்தா இவ அப்பளமும் ஊறுகாயுமா போடுறாள். தோத்திரம், அல்லேலூயா.